ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குட்டி கதை கழுதை திருடர்கள். ஒரு விவசாயி இருக்கார். அவரோட விவசாய நிலத்தில் விளைஞ்ச பொருட்களை எல்லாம் சந்தைக்கு கொண்டு போக ஒரு கழுதை வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதனால் சந்தைக்கு போகிறாரு. அங்கே ஒரு நல்ல கழுதையாக பார்த்து விலை கொடுத்து வாங்கிட்டு வராரு. காட்டு வழியாக அவர் தன்னோட வீட்டுக்கு நடந்து போகிறப்ப மூணு திருடர்கள் அந்த விவசாயியை பார்க்குறாங்க. அவர்கிட்ட இருந்த அந்த கழுதையை எப்படியாவது திருடணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த நாட்டை ஆண்ட மன்னன் ரொம்ப கண்டிப்பாக இருப்பார். திருடர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய தண்டனையை கொடுப்பாரு. அதை நினச்சி மூணு திருடர்களுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலுமே திட்டம் போட்டு அந்த விவசாயியை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் கழுதை திருடு போனதை ராஜா கிட்ட போய் அந்த விவசாயி சொல்ல மாட்டார், நமக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு திட்டம் போடுறாங்க. வெயில் ரொம்ப இருக்கிறனால அந்த விவசாயி அந்த மரத்துக்கடியில் படுத்து ஓய்வெடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ முதல் திருடன் அவர் கூடவே ஓய்வெடுக்கிற மாதிரி நடிக்கிறாரு. அப்படியே விவசாயி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த காட்டில் மிருகங்கள் மாதிரி உருவத்தை மாற்றிக்கிற ராட்சசன் ஒருத்தன் இருக்கானா, அவனை பார்த்தா இங்கே இருக்கிற எல்லாருமே ஓடி போயிடுவாங்களாம் அப்படின்னு அந்த திருடன் சொல்கிறாரு. அதை கேட்ட விவசாயி அதை நம்பாமல் சிரிச்சுக்கிட்டே விட்டுறாரு. கொஞ்ச நேரத்திலே தூங்க ஆரம்பிக்கிறாரு அந்த விவசாயி. அப்போ ரெண்டாவது திருடன் அங்கே வந்து கழுதையை கட்டி இருந்த கைத்தை கழட்டி தன்னோட கழுத்தில் மாட்டிக்கிறாரு. மூணாவது திருடன் அந்த கழுதையை வேற பக்கமாக இழுத்துட்டு போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தூக்கத்தில் இருந்த விவசாயி அந்த திருடனை பார்க்குறாரு. கழுதைக்கு பதிலாக ஒரு மனுஷன் இருக்கானேன்னு சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. உடனே பக்கத்தில் இருந்த திருடன், அடடா, இதுதான் அந்த மிருகங்கள் மாதிரி உருவத்தை மாத்திர ராட்சசன் போல, வாங்க இங்கிருந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. விவசாயியுமே பயத்தில் வேறு பக்கமாக ஓட ஆரம்பிக்கிறாரு. விவசாயி போனதுக்கு அப்புறமா தங்களோட புத்திசாலித்தனத்தால் விவசாயியை ஏமாத்தின அந்த மூணு திருடர்களும் அந்த கழுதையை எடுத்துட்டு போய் சந்தையில் விற்று பங்கு பிரிச்சுக்கிறாங்க. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்? நம்ம என்னதான் புத்திசாலியாக இருந்தாலும் அந்த புத்திசாலித்தனத்தை நல்ல வழியில் பயன்படுத்த பழகணும். இந்த மாதிரி அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கு என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாது. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.